India versus South Africa test series Rohit Sharma செய்த மெகா தவறு. அடம்பிடித்து எடுத்த இரண்டு ஃபாஸ்ட் பவுலர்களும் வேஸ்டானார்கள். இந்திய அணியில் சிறந்த பந்து வீச்சாளர்கள் இல்லை என்றாலும் ரோஹித் சர்மாவின் விருப்பத்தால் தேர்வு செய்யப்பட்ட வேகப்பந்து வீச்சாளர்கள் பிரசித் கிருஷ்ணா மற்றும் சர்துல் தாக்கூர் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாமல் திணறினார்கள். வேகப்பந்து வீச்சாளர்கள் பும்ரா, முகமது சிராஜை மட்டுமே நம்பி இந்திய அணி தடுமாறியது. இதை பயன்படுத்தி கொண்ட தென்னாப்பிரிக்க அணியின் மூத்த வீரர் டீன் எல்கர் எளிதாக ரன் குவித்து சதம் அடித்தார். முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் ஆடிவரும் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி நான்கு வேகப்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்கியது. வழக்கமாக டெஸ்ட் அணியில் ஸ்விங் பவுலிங்கில் இடம்பெறும் பும்ரா, முகமது சிராஜ் தவிர்த்து பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாக்கூர் அணியில் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து பதினோரு ரன்கள் முன்னிலை பெற்றது. இன்னும் ஐந்து விக்கெட்கள் கையில் இருப்பதால் நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட ரன்களில் அந்த அணி முன்னிலை பெற வாய்ப்புள்ளது. இந்திய அணியின் இந்த மோசமான நிலைக்கு இந்திய பந்து வீச்சாளர்கள் தான் காரணம். குறிப்பாக பிரசித் கிருஷ்ணா மற்றும் சர்துல் தாக்கூர் தான் முக்கிய காரணம். இவர்கள் இருவருமே அதிக ரன்கள் வாரி இறைக்கும் வேக பந்து வீச்சாளர்கள். ஆனால் அவர்களை அணியில் தேர்வு செய்தார் கேப்டன் ரோஹித் சர்மா. பிரசித் கிருஷ்ணாவுக்கு இதுவே அறிமுக டெஸ்ட் போட்டி. அவர் உள்ளூர் டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் கூட அதிகம் ஆடியதும் இல்லை. டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளில் எல்லாம் அதிக ரன்களை வாரி இறைத்திருந்தார். ஆனாலும் உயரமானவர், பவுன்ஸ் வீசக்கூடியவர் என அவரை அணியில் தேர்வு செய்தார் ரோஹித் சர்மா. அடுத்து ஸ்விங் பந்து வீசும் முகேஷ் குமாரை தேர்வு செய்யாமல் ஆல்ரவுண்டர் என்ற காரணத்தால் வேகப்பந்து வீச்சாளர் சர்துல் தாக்கூரையும் தேர்வு செய்திருந்தார். இந்த நிலையில் போட்டியில் தாக்கூர் பேட்டிங்கில் இருபத்தி நாலு ரன்கள் குவித்தது மட்டுமே ரோஹித் சர்மா போட்ட திட்டத்தின்படி நடந்தது. மற்றபடி பந்து வீச்சில் தாக்கூர் மற்றும் பிரசித் கிருஷ்ணா படுமோசமாக செயல்பட்டனர். தாக்கூர் இருபத்தி நாலு ரன்கள் எடுத்தது போல பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டை வீழ்த்தி ஆறுதல் அடைந்தார். ஆனால் அதுவும் கூட புதிதாக பேட்டிங் ஆட வந்த அனுபவம் குறைந்த விக்கெட் கீப்பர் கைல் விக்கெட்டை தான் வீழ்த்தியிருக்கிறார். முகமது சிராஜ், பும்ரா தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். தாக்கூர் ஒரு விக்கெட் கூட வீழ்த்தவில்லை. மேலும் அவர் ஓவருக்கு சராசரியாக நாலு புள்ளி எட்டு ரன்கள் விட்டு கொடுத்து சொதப்பியிருந்தார். பிரசித் கிருஷ்ணா ஓவருக்கு நாலு புள்ளி ஒன்று ரன்கள் கொடுத்திருந்தார். சிராஜ் ஓவருக்கு நாலு புள்ளி ரெண்டு ரன்கள் கொடுத்த போதும் இரண்டு முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.